ஓம் சரவணபவாய.
ஓம் முருகா சரணம். வாழ்க வளமுடன். வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. அப்பன் முருகன் அருளால் சகல செல்வங்களும் பெற்று வளமுடன் நலமுடன் வாழ எல்லாம் வல்ல அப்பன் முருகனின் அருள் அனைவருக்கும் கிடைக்கப் பெறுக.
ஓம் முருகா சரணம். வாழ்க வளமுடன். வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. இன்றைய நாள் இனிய நாளாக அமைய எல்லாம் வல்ல அப்பன் முருகனின் அருள் அனைவருக்கும் கிடைக்கப் பெறுக. நாம் வாழும் வாழ்க்கையில் நம் மீதே நமக்கு நம்பிக்கை இல்லை என்றால் கடவுளே நேரில் வந்தாலும் எந்த ஒரு பயனும் இல்லை. ஏனென்றால் முதலில் நம்மை நாம் முழுதாக நம்பினால் மட்டுமே கடவுளின் கருணை கடல் போல் நமக்கு கிடைக்கப் பெருகும். அதை வைத்து நம் வாழ்க்கையில் எதை வேண்டுமானாலும் சாதிக்க முடியும் என்பதே இந்த வாக்கியத்தின் தத்துவமாக அப்பன் அருளுகின்றார். பணம் என்ற போர்வையில் நல்ல மனங்கள் எல்லாம் மாறிக்கொண்டே இருக்கின்றன. காரணம், காலமும் சூழ்நிலையும் மாற்றி அமைக்கின்றது. மேலும் காலம் போடும் கணக்கை கடவுள் தவிர வேறு யாராலும் அறிய முடியாது. அதனால் காலத்தோடு நாம் கடந்து செல்வதே சிறந்தது என்று அப்பன் அருளுகின்றார். எந்த ஒரு செயலையும் ஆர்வம் குறையாமல் நம்பிக்கையுடன் செய்தால் வெற்றி நம்மை தேடி வரும். அதனால் நாம் நம்பிக்கையை மட்டும் எந்த சூழ்நிலையிலும் இழக்கக்கூடாது. அப்படி இருக்கும் பட்சத்தில் வெற்றி நம் வசப்படும் என்று அப்பன் அருளுகின்றார். வெற்றியின் அடையாளம் துணிச்சல், தோல்வியின் அடையாளம் தயக்கம். துணிந்தவர் என்றுமே தோற்றதில்லை, ஆனால் தயங்கியவர் எதையுமே வென்றதில்லை. அதனால் தைரியமும் தன்னம்பிக்கையும் நம்மிடம் இருக்க வேண்டுமானால் அப்பன் முருகனருள் இருந்தால் துணிச்சலும் தைரியமும் தானாக வந்துவிடும். அவன் அருளால் அவன் தாள் வணங்கி நாம் எந்த ஒரு காரியத்தையும் வெற்றியோடு நாம் சிறப்பித்து வாழலாம். தோல்வி அடையக்கூடாது என்ற பயத்துடன் உழைக்கக்கூடாது. வெற்றி பெற வேண்டும் என்ற குறிக்கோளுடன் மகிழ்ச்சியாய் உழைக்க வேண்டும். அப்போதுதான் பல வெற்றிகள் நம்மை வந்து சேரும். நாம் எதிர்பார்க்காத வெற்றிகளெல்லாம் நம்மை சேர்ந்து நம்மை ஆச்சரியப்படுத்த வைக்கும் என்று அப்பன் அருளுகின்றார். எத்தனையோ கவலைகள் நம்மிடம் உண்டு. எண்ணிக்கொண்டே இருந்தால் அதிலிருந்து மீள முடியாது. சொல்லிக்கொண்டே இருந்தால் வாழவும் முடியாது. அதனால் கவலைகளை காற்றில் விடுங்கள், பறந்து செல்லட்டும். நம் மனதை வலுவாக்குங்கள். வாழ்க்கை வாழ்வதற்கே வாழ்ந்து காட்டுங்கள் என்று அப்பன் அருளுகின்றார். அதனால் அப்பன் முருகன் அருளால் சகல செல்வங்களும் பெற்று வளமுடன் நலமுடன் வாழ எல்லாம் வல்ல கலியுக தெய்வம் அப்பன் முருகன் அருள் அனைவருக்கும் கிடைக்கப் பெறுக. ஓம் முருகா சரணம். வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. வீரவேல் முருகனுக்கு அரோகரா. முருகனின் மகன் ரவி முருகன். ஓம் முருகா சரணம் சரணமே.